Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ஆந்திரா ஸ்பெஷல் கார சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த kara chutney எல்லா வகையான டிஃபனுக்குமே சைட் டிஷ்ஷாக எடுத்துக்கலாம், ரொம்பவே நல்லா இருக்குங்க. இதே மாதிரியே நம்ம சேனலில் நிறைய வகையான chutney recipes போட்டிருக்கிறேன். அந்த ரெசிபியில் சில ரெசிபியோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த கார சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ Chutney செய்கிறதுக்கு சாமான்கள்லாம் முதல்ல வறுத்துட்டு சில சாமான்கள் வதக்கிக்கலாம். அதுக்காக ஒரு சட்டியில் ஒரு டேபிள் ஸ்பூன் வேர்கடலை சேர்த்துக்கோங்க. வறுக்காத வேர்கடலை தான் சேர்த்துருக்கிறேன். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, அதே டேபிள் ஸ்பூன்லேயே ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் உருட்டு உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கிறேன். தோல் இருக்கிறது தோல் இல்லாதது எது வேணால் சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதைகள் சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பு தீயை மீடியமாகவே வச்சு நல்லா செவக்க பொறுமையாக வறுத்து விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா போட்டிருக்கிற சாமான்கள் லைட்டாக செவந்து வந்திருக்குது இல்லையா? இந்த அளவுக்கு வறுப்பட்டு வந்ததுக்கு அப்புறமா இதில் சீரகம் சேர்த்துக்க போகிறோம். சீரகத்தோட அளவு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சீரகத்தை முன்னாடியே போட்டுட்டிங்கன்னா கருகி போயிடும். கடைசியாக போட்டு அதையும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வறுத்து விடுங்க, கருகிடக்கூடாது. இப்போ வறுத்த சாமான்கள் எல்லாத்தையுமே ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ வறுத்த சாமான்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு மாதிரி செவப்பாக வறுத்துருக்கு. இந்த அளவுக்கு வறுத்ததுக்கு அப்புறமா இதை தனியாக எடுத்து ஆற வச்சுடுங்க. இதே சட்டியிலே நம்ம வதக்க வேண்டியதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கிற ஒரே ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேங்க. சின்னதாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கோங்க. கூடவே மூணு பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நிறத்துக்காக ஒரே ஒரு காஷ்மீரி மிளகாவும் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாவும் சேர்த்துக்கணும். நான் வந்து ஒரு ஏழு வரமிளகா சேர்த்துருக்கிறேன். நீங்கள் மிளகாயோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் நல்லா வேகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இது வதங்கிக்கிட்டே இருக்கிறப்ப இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு ஒரு டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துருக்கிறேன். இதுவே டேபிள் சால்ட்டுனா முக்கால் டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வெந்துருச்சு, நிறம் மாறக்கூடாது. இப்போ இதில் ஒரு தக்காளி ஒரு மீடியம் சைஸில் இருக்கிறது நறுக்கி சேர்த்துருக்குறாங்க. இப்போ இந்த தக்காளி வேகிற அளவுக்கு வதக்கிக்க போகிறோம். இது வதங்கிட்டே இருக்கிறப்ப கொஞ்சமாக புளி சேர்த்துக்கிறாங்க. புளி அதிகமாக போடக்கூடாது. சப்போஸ் உங்களுக்கு புளி வேணான்னு தோணுச்சுன்னா ரெண்டு தக்காளியாக போட்டு வதக்கிக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வெந்துருச்சு, குழையணும்னு அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இதை நல்லா ஆற வச்சுடுங்க. ஆறுனதுக்கப்புறமா அரைச்சிக்கலாம். இப்போ Chutney அரைக்கிறதுக்காக ஒரு மிக்சி ஜாரில் முதல்ல வறுத்த சாமான்கள் எல்லாத்தையுமே சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக மஞ்சள் பொடி, நிறத்துக்காகவும் அதோட வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சட்னிக்கு, கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ வதக்கி ஆற வச்சுருந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. வழுவழுன்னு அரைக்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போதைக்கு கொஞ்சம் கம்மியாக தாங்க தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கிறேன். மிக்சி ஜாரில் தேவையான அளவு ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி அதையும் சேர்த்துக்கலாம். இந்த Chutney ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் குழ குழப்பாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். இப்போ இந்த சட்னியை தாளிக்கிறதுக்காக எப்போதும் போல் எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா கடுகு உளுத்தம் பருப்பு பொரிஞ்சதுக்கு அப்புறமா கருவேப்பிலை வரமிளகா சேர்த்து கலந்துட்டோம்னா சூப்பரான Chutney ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோடு இந்த சட்னியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.